Amazing TamilNadu நேயர்களுக்கு ஒரு பெரிய பெரிய வணக்கம். இந்த நவராத்திரியை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ரொம்பவே ஹாப்பியாக கொண்டாடிட்டு இருப்பீங்கன்னு நம்புறோம். இதை இன்னும் உங்களுக்கு ஸ்பெஷலாக நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்க பிரபலமான கோயில்களில் ஒன்றான வடபழனி ஆண்டவர் கோயில் தான் வந்திருக்கோம். சென்னையில் இருக்க வடபழனி ஆண்டவர் கோயிலுக்கு இன்னைக்கு ஏன் நம்ம வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சக்தி கொலு. ஆமாங்க, கொலுன்னாலும் நமக்கு என்ன ஞாபகம் வரும்? ஃபர்ஸ்ட் பொம்மைகள் தான். இங்கே ஏராளமான பொம்மைகள் வச்சிருக்காங்க. அவ்வளோ அழகா இருக்கு, பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போலவும் இருக்கு. இவ்வளோ உயரத்துக்கு இவங்க கொலு வச்சிருக்காங்க. ஸோ அது எப்படி இருக்கு, என்ன இருக்கு அப்படின்னு வாங்க போய் பார்க்கலாம். உங்க பேரு?
ஷண்மதி.
இதுக்கு முன்னாடி கொலு வந்திருக்கீங்களா?
வந்திருக்கோம்.
எப்படி இருக்கு கொலு? உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? எப்படி இருக்கு?
ஆ, ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த கொலுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பார்ட் என்ன?
சிவகுமாரனே சக்தி பாலன்.
என்னது?
சிவகுமாரனே சக்தி பாலனே.
அப்படியா? வேற என்ன பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
கிருஷ்ணர்.
கொலுன்னு சொல்லணும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்ன ஞாபகம் வரும்?
கிருஷ்ணா.
இல்ல, எப்படி இருக்கு கொலு?
ரொம்ப நல்லா இருக்கு. எல்லா கோவிலும் நம்ம இங்கேயே பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த இடத்துக்கு போக முடியாததெல்லாம் இங்க பாத்துக்கிறோம். குழந்தைங்களுக்கும் நிறைய விஷயம் சொல்லி கொடுக்க முடியுது.
சரி, எல்லாருக்கும் நவராத்திரி விஷஸ் பண்றீங்களா?
ஆ, Happy Navaratri to all.
பண்ணுங்க. நீங்க இதுக்கு முன்னாடி கொலு பாத்திருக்கீங்களா?
ஆ,
பாத்திருக்கீங்களா? எப்போ எங்க பாத்தீங்க?
இங்கே தான் போன வருஷம் பார்த்தேன்.
போன வருஷம் பாத்தீங்களா? எல்லா வருஷமும் வைப்பாங்களா இங்க கொலு?
அது தெரியல, நான் போன வருஷம் தான் ஃபர்ஸ்ட் டைமா வந்தேன்.
அப்படியா? போன வருஷம் தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்களா? எத்தனாவது படிக்கிறீங்க நீங்க?
தேர்டு.
தேர்ட் படிக்கிறீங்களா? கொலு எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு கொலுல?
லக்ஷ்மி.
லக்ஷ்மியா? Super super. வேற?
ஆ, எல்லாமே பிடிச்சிருக்கு.
எல்லாமே பிடிச்சிருக்கு. கொலுன்னு சொன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்ன ஞாபகம் வரும்?
பாட்டு.
என்ன பாட்டு?
லாலி ஆடினால்.
பாட தெரியுமா?
பாதி தெரியும்.
சரி, பாடுவீங்களா? கேமரா பார்த்து பாடுறீங்களா?
லாலியாடினால் லக்ஷ்மி லாலியாடினால் ஸ்ரீரங்கபதியில் ஆதிசேஷ நரவணையில் ஸ்ரீரங்கபதியில் ஆதிசேஷ நரவணையில் மந்தஹாச வதனமோடு ரங்கநாத சகிதமாக மந்தஹாச வதனமோடு ரங்கநாத சகிதமாக லாலியாடினால் லக்ஷ்மி லாலியாடினால்.
அங்க அறுபடை முருகனோட இதெல்லாம் வச்சிருக்குன்னு சொல்லிருக்காங்க, அங்க பாத்தீங்களா?
பார்த்தோம் மேம்.
அது
ஒவ்வொரு வருஷமும் அதை பாக்குறது, அதை தவறாம பாக்குறது, அதுக்காகவே வருவோம்.
சூப்பர். ஒரே வார்த்தையில அந்த கொலுவை பத்தி சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
ஆனா உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பார்ட் இந்த கொலுல?
இதுல பார்த்தோன்னா எல்லா சாமியுமே ரொம்ப பிடிச்சது. முதல் நவராத்திரினாலே அம்மன் தான். அதனால அம்மனோட அலங்காரத்தை மறக்கவே முடியாது. நைட்டு தூங்கினாலும் அவங்க தான் தெரியுவாங்க, அவ்வளவு அழகா இருப்பாங்க.
இதுக்கு முன்னாடி கொலு வந்திருக்கீங்களா இல்ல இதான் ஃபர்ஸ்ட் டைம்?
ஆ இல்ல வந்திருக்கேன். இந்த வடபழனி கோயிலுக்கு நிறைய தடவை வந்திருக்கேன். இந்த தடவை ரொம்ப நல்லா அமைஞ்சிருக்கு கோயில். எப்பொழுதும் வருஷம் வருஷம் நாங்களும் பொம்மையெல்லாம் வாங்கி தருவோம், மனசுல வேண்டிக்குவோம். அதே மாதிரி வேண்டினபடி அடுத்த வருஷம் பொம்மையெல்லாம் வாங்கி தருவோம். ரொம்ப மனசு திருப்தியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. ஊஞ்சல், சாமி ஊஞ்சல், அலங்காரம், நல்ல விளக்கெல்லாம் போட்டு பார்க்கவே ரொம்ப அருமையா இருக்கு. மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு.
உங்களுக்கு இந்த கொலுல ரொம்ப பிடிச்ச விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
என்ன விஷயம்னா, இதோ இந்த ஊஞ்சல் குழந்தைங்கள்லாம் ரொம்ப ரசிக்கிறாங்க. அதே மாதிரி அங்க வந்து சுத்திக்கிட்டே இருக்க பொம்மையெல்லாம் இருக்கு, அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு.
மேம், நவராத்திரியை பத்தி இப்ப இருக்க ஜெனரேஷனுக்கு நான் உங்களுக்கு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
ம்.
ஏன்னா தெரிய மாட்டேங்குதுல, இப்ப நவராத்திரினா என்னன்னே தெரிய மாட்டேங்குது நிறைய பேருக்கு.
ம்.
சோ அவங்களுக்கு நீங்க நவராத்திரி பத்தி ஒரு சில விஷயம் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
என்ன அலைமகள், கலைமகள், மலைமகள் மூணு சாமி நம்ம முக்கியமா கும்பிடுறது அம்மன், ம- லக்ஷ்மி, கலை தெய்வமான சரஸ்வதி.
அந்த மொத்த சக்தியும் சேர்ந்து அசுரனை அழிக்கிறது தான் நவராத்திரியா வருது. அந்த மாதிரி ஒவ்வொரு பெண்களும் நிறைய வாழ்க்கையில நிறைய பேரை சந்திச்சுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாரோடையும் நம்ம போராடியே வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால எப்பவுமே நம்மளுக்கு அம்மனோட துணை இருந்துச்சுன்னா அதை ஜெயிச்சுட்டே இருப்போம்.
இதுதான் நவராத்திரி.
ஆமா, Thanks.
சூப்பர். எல்லாருக்கும் ஒரு ஹாப்பி நவராத்திரி சார்.
ஹாப்பி நவராத்திரி.
உங்களுக்கும் ஹாப்பி நவராத்திரி தான்.
ஆக்சுவலாக கொலு நான் வேற நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். பட் வடபழனிக்கு நாங்கள் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றோம்.
சூப்பர். இவ்வளவு பெரிய கொலு வச்சிருக்காங்க, எல்லா வகையான பொம்மைகளும் வச்சிருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நாங்கள் இவ்வளோ பெருசாக இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஜென்ரலாக கொலுலாம் வந்து அம்மன் கோவிலில் வைப்பாங்க, சிவன் கோவிலில் வைப்பாங்க. பட் முருகன் கோவிலில் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ பெரிய கொலு, அதுவும் ரெண்டு இடத்துல வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்க்ரீன் காட்டுறது, இதெல்லாம் தாண்டி வந்து பர்சனலாக நான் ஃபீல் பண்ணுறது இந்த மாதிரி கொலுலாம் கொண்டு வந்து காமிக்கிறதுனால அவங்களுக்கு அந்த கடவுள் நம்பிக்கைகளும் நல்லா இருக்கும். நம்மளோட பாரம்பரியங்கள் வந்து விட்டு போகாமல் இருக்கிறதுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நான் பார்க்குறேன்.
எல்லாருக்கும் எனது இனிய நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். ஆயுத பூஜை, விஜயதசமியை எல்லாரும் சந்தோஷமா கொண்டாடணும்.
Thank you, thank you.
சிம்பிளாக
சிம்பிளா நவராத்திரினா இதுதான் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
பெண்களை வழிபடுற இதுதான் அது ஃபுல்லாகவே நவராத்திரி.
பெண்களை பெருமைப்படுத்துற ஒரு விழா அந்த மாதிரி.
ஆமாம், அம்மனுக்குரிய விழா இது ஃபுல்லாகவே.
சூப்பர்.
ஒன்பது அம்மன்களை பற்றி தான் இது ஃபுல்லாகவே. மற்ற எல்லா சாமியுமே பெருமைப்படுத்துவாங்க.
இந்த கொலுவுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பார்ட் அப்படின்னா எது சொல்லுவீங்க? ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னா எது சொல்லுவீங்க இந்த கொலுல? வடபழனி முருகன் கோயில் வச்சிருக்க கொலுல
ஊஞ்சல் தான் இப்போ பெருசாக இருக்குது.
ஊஞ்சல் தான் பெருசா இருக்கு, அதனால ஊஞ்சல்.
ஊஞ்சல் நான் இன்னும் இப்போ தான் பார்க்குறேன்.
ஓ, அந்த மாதிரி ஏதாவது
நவர நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே கடவுளை மென்மேலே போற்றி நல்லா வளரணும். எல்லாரும் ஆயுளோடு இருக்க கடவுளை நல்லா பிரார்த்திக்கணும். அதுதான் வேண்டுதலே. எல்லாரும் நலமோடு இருக்கணும். எந்த கெட்ட நோக்கத்தோடு இல்லாமல் மக்களோட மக்களாக நல்லா பணிபுரியணும். கடவுள் பணி ஆற்றணும். அதுதான் மெயின்.
அதுக்காக தான் நம்ம நவராத்திரியும் கொண்டாடணும். பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் வீட்டுக்கு கூப்பிட்டு எனக்கு தெரிஞ்சு
கண்டிப்பாக கண்டிப்பாக. எல்லாரையும் கூப்பிட்டு அந்த சுமங்கலிக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஜாக்கெட்டு, புடவை வசதியை பொறுத்து. நம்மளால் எதுவுமே முடியலன்னா வெத்தலை பாக்கு, பழம், பூ வச்சு கொடுக்கலாம். இல்லை நல்லா வசதி உள்ளவங்க ஜாக்கெட் பீட்டு, கிண்ணம் அந்த மாதிரி எல்லாம் கொடுக்குறாங்க.
ரொம்ப சூப்பரா இருக்கு. இவ்ளோ பாட்டு கச்சேரி, இவ்ளோ சீரியல் லைட்லாம் போட்டிருப்பாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல. சிம்பிளா இருக்கும்னு நினைச்சு வந்தோம், பட் இவ்ளோ கிராண்டா இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல. ரொம்ப சூப்பரா இருக்கு.
இந்த கொலுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டுனா எது சொல்லுவீங்க?
பாட்டு வந்துட்டு இந்த ஸ்டெப்பிங் அழகா வச்சிருக்காங்க.
பிரமிட் மாதிரி.
ஆமா, டிஃப்ரெண்டா வச்சிருக்காங்க. எப்பவுமே ஒரு சிங்கிள் லைன் தான் வச்சிருப்பாங்க. இது சுத்தி வச்சிருக்கிறதுனால ரொம்ப சூப்பரா இருக்கு.
மேம், இப்போ வந்து நவராத்திரியை வந்து சிம்பிளா ஒன் வேர்ட்ல இதான் நவராத்திரி அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவீங்க? ஏன்னா இப்ப இருக்க ஜெனரேஷன் நிறைய தெரியல.
ஆமா, நவராத்திரி வந்துட்டு இப்ப கல்ச்சரே ரொம்ப குறைஞ்சிட்டு வருது.
சோ இதுதான் நவராத்திரி.
முன்னாடி எல்லாம் எங்க வீட்லயுமே நாங்க நிறைய கொலுலாம் வைப்போம். இப்ப பெருசா யார் வீட்லயும் வைக்கிறது இல்ல. எல்லாருமே அதை வந்து செலிப்ரேட் பண்ணணும். அந்த நைன் டேஸ் வந்து ஒரு செலிப்ரேஷன் மாதிரி எல்லார் வீட்லயுமே பண்ணணும். கோயிலுக்கெல்லாம் அடிக்கடி விசிட் பண்ணுங்க. நவராத்திரி டைம்ல கோயிலுக்கு போறது ரொம்ப ஸ்பெஷல். அது ஒரு மாதிரி டிவைன் ஃபீலிங்கா இருக்கும். எல்லாருக்கும் நவராத்திரி விஷஸ்.
இப்போ வந்து கொலுனா வந்து இந்த கடவுள் பொம்மைகள் தான் வைக்கணும், இந்த மாதிரி பொம்மைகள் தான் வைக்கணும்னு ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்களா?
ஆ
இங்க எல்லா வகையான பொம்மைகளுமே வச்சிருக்காங்களா மேம்?
ஆ கடவுள் வந்து ஒரு சிலருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கும், ஒரு சிலர் வந்து கடவுளை வேற விதத்துல பார்ப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிற இடத்துல வந்து நம்ம எல்லா பொம்மைகளும் வச்சோம் அப்படின்னா ஆஹ் எல்லாத்துக்கும் அது வந்து ஒரு பொதுவா இருக்கும், யாருக்கும் அது ஒரு டிஃபரன்சியேஷன் இல்லாம இருக்கும்னு நான் ஃபீல் பண்றேன்.
மேம், இப்ப இருக்க ஜெனரேஷனுக்கு உங்களை பார்த்தா நவராத்திரியை பத்தி நிறைய தெரிஞ்ச மாதிரி இருக்கு. இப்ப இருக்க
அவ்வளோலாம் எனக்கு தெரியாதுங்க, ஏதோ ஜென்ரலா ஓகே நவராத்திரி பத்தி கொஞ்சம் தெரியும்.
இப்ப இருக்க ஜெனரேஷனுக்கு நவராத்திரி பத்தி சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க? எதுக்காக நவராத்திரி கொண்டாடணும்?
எதுக்காக அப்படின்னா நம்ம கடவுளை வந்துட்டு ஒரு ஆத்மார்த்தமா நம்ம வந்து நம்புறோம், நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு. அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வடிவு, ஒருத்தவங்களுக்கு சிவனா இருக்கலாம், ஒருத்தவங்களுக்கு முருகனா இருக்கலாம், அந்த மாதிரி. சோ அந்த நவராத்திரியில வந்து பெண்களை வந்து நம்ம கொண்டாடுறது, பெண் தெய்வங்களை கொண்டாடுறது. இந்த ஒன்பது நாள் பெண் தெய்வங்களை கொண்டாடுறதை விட என்ன கேட்டா பர்சனலா பெண்களுக்கு ஒரு மரியாதை மதிப்பு எல்லா இடத்துலயும் இருக்கணும்னு நான் ஃபீல் பண்றேன். எல்லாருக்கும் இனிய நவராத்திரி திருநாள் வாழ்த்துக்கள். கொலு நல்லபடியா எல்லாரும் வந்து பாருங்க. மஸ்ட் விசிட் ஸ்பாட் வடபழனி சுத்தி இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா வாங்க. கொலு ரொம்ப அழகா இருக்குது. Thank you.
Thank you thank you sir.
ஆ கொலு பார்த்துருக்கோம். நிறைய ஊரில், நிறைய வீட்டில், நிறைய கோயிலெல்லாம் கொலு பார்த்துருக்கோம். பட் வடபழனி முருகனில் இவ்வளோ பெரிய பிரமிட் மாதிரி இருக்கிற இவ்வளோ கொலு வந்து இது வரைக்கும் லைஃப்பில் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் எல்லாரும்.
எப்படி இருக்கு சார் கொலு?
ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இவ்வளோ பெரிய சக்தி கொலுன்னு இதுக்கு பேர். இவ்வளோ பெரிய சக்தி கொலு இது வரைக்கும் நாங்கள் லைஃப்பில் பார்த்ததே கிடையாது. எந்த ப்ரோக்ராமோ இல்லை வந்து யூடியூப்ஸோ இல்லை வேறு எது மீடியாவில் வேறு எதுலேயுமே இவ்வளோ ஹைட்டான கொலு இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததே கிடையாது. அதுவும் கலெக்ஷன்ஸு, நம்பர் ஆஃப் பொம்மை டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது, ரிப்பீட்டடே இல்லை எதுவுமே, அவ்வளோ நல்லா இருக்குது. என் ஒய்ஃபு, சன்னு எல்லாருமே ரொம்ப நாங்கள் ரொம்ப ரசித்து இதை பார்த்தோம் இந்த சக்தி கொலுவை.
சான்ஸே இல்லை. ஒவ்வொரு பொம்மையும் ஒவ்வொரு தனித்துவமா இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு. ஒவ்வொரு பொம்மையும் அவ்வளோ அழகா பேசுது. நம்ம கண்ணோட கண்ணை அப்படி பேசுது. அவ்வளோ அ- அருமையா இருக்கு.
நம்மளுக்கு சொன்ன ரெண்டு கண்ணு பத்தாதுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. உண்மையாலுமே ரொம்ப பா- ரொம்ப பிளசண்டா இருக்கு, ரொம்ப பாசிட்டிவா இருக்கு. இங்க வந்து நிக்கிறதுக்கே நம்ம பாக்கியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு பிளசண்டா இருக்கும்.
சும்மாவே முருகர் கோயிலுக்கு வந்தீங்கன்னா ரொம்பவே பிளசண்டா இருக்கும். இப்ப இந்த கொலு இவ்வளவு பெருசு வச்சிருக்காங்க.
கோலி அதுதான் ரொம்ப பாசிட்டிவா இருக்கு, ரொம்ப பிளசண்டா இருக்கு, ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ஆக்சுவலாக இப்போ என்னன்னா எல்லாரும் ஒரு நார்மல் மோ டே டு டே லைஃப்ல இருந்தோம். இந்த நவராத்திரியிலேருந்து ஒரு ஃபெஸ்டிவல் மூடுக்கு வந்துட்டோம். அடுத்து ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் ஆ ஒரு பெரிய ஃபெஸ்டிவல் வரப்போகுது. அதுவும் இந்த நவராத்திரி நாட்கள் இங்கே வந்து இவ்வளோ பெரிய கொலுவை பார்த்தது வந்து முருகனை இன்னைக்கு கூப்பிட்டு ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்ததா முருகனுக்கு ஒரு நன்றி சொல்றோம்.
அதுக்கப்புறம் அது மட்டும் இல்லாம குழந்தைங்களுக்கு வந்து மரக்கன்றுலாம் கொடுத்துட்டு இருக்காங்க சார் கோயில் சார்பா. அது மட்டும் கிடையாது, அதுல நிறைய வந்து கேம்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருக்காங்க. இப்ப பக்தி சம்பந்தமான கொஸ்டின்ஸ் எல்லாம் வச்சு பிரைஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? நீங்க வாங்கிட்டீங்களா?
ஆமா, இல்லை, நாங்கள் இனி வாங்கலாம். ஆனால் இது கேள்விப்பட்டோம். ஆனால் இதில் ஒரு பெரிய நல்ல விஷயம் என்னன்னா நல்ல என்கரேஜ்மெண்ட். அடுத்தடுத்த குழந்தைங்க வரணும்னு நினைப்பாங்க, பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்ல பண்றாங்க. கண்டிப்பா வர வரவேற்கத்தக்க விஷயம்.
நான் இது வரைக்கும் எனக்கு கொலுனாலே என்னன்னு தெரியாது. இந்த வருஷத்துலேருந்து தான் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னாங்க, கொலு வைக்கிற இன்வைட் பண்ணவா அப்படின்னா. ஸோ அதனால இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் கொலுவை பற்றி இவ்வளோ தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஓ, இந்த வருஷம் தான் ஃபர்ஸ்ட் டைம் கொலு போய் தெரிஞ்சுட்டு அதனால உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சா? நெக்ஸ்ட் இயர் நீங்க வீட்ல கொலு வைப்பீங்களா?
ம் எஸ்.
கண்டிப்பா, டெஃபினட்டா.
எஸ்.
சூப்பர். சரி, விஷ் பண்ணிடுங்க சார் எல்லாருக்கும்.
அனை அனைவருக்கும் இனிய கொலு நவராத்திரி மற்றும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஃபேமிலியா. Thank you sir, thank you ma'am.
Thank you.
கொலு ரொம்ப அழகா இருக்கு. நான் லாஸ்ட் இயர் பார்த்தோம், ரொம்ப அழகா இருந்தது. லாஸ்ட் இயர் குழந்தைங்களை கூட்டிட்டு வர முடியல. இந்த வாட்டி குழந்தைங்க கொலு பார்க்கணுன்றதுக்காகவே வந்தோம்.
Ma'am, இப்போ நார்மலா கொலு வந்து அம்மன் கோயில்ல வைப்பாங்க, இல்ல சிவன் கோயில்ல வைப்பாங்க. ஏன்னா அம்மனுக்கான இதுதான் வந்து நவராத்திரி.
ம்.
முருகர் கோயில்ல கொலு வச்சிருக்காங்களா, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
முருகர் கோயில்ல கொலு வச்சது ரொம்ப பார்க்க அழகா இருக்குது, ரொம்ப கிராண்டா இருக்கு. நம்ம அம்மன் கோயில்ல கொலு பார்த்திருக்கோம், இந்த அளவுக்கு கிராண்டா பார்த்தது இல்ல. இந்த கொலு ரொம்ப கிராண்டா இருக்கு, பார்க்கறதுக்கும் அழகா இருக்கு. குழந்தைங்களுக்கு ரொம்ப வீட்டுல வைக்கிற கொலுவை விட இது இன்னும் பெருசா இருக்கு இல்லையா? கோயில்ல கொலு வைக்கிறதே ஒரு ஸ்பெஷல் தானே.
உங்க வீட்ல கொலு வச்சிருக்கீங்களா மேம்?
வீட்ல வச்சதில்ல, ஃப்ரெண்ட்ஸ் வீட்ல வச்சிருக்காங்க, போயிருக்கோம். பட் ஆனா கோயில்ல வைக்கிற மாரி அந்த ஒரு ஃபுல்ஃபில்னஸ் இருக்காது. நம்ம கோயில்ல வந்து பல வருஷமா நடந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்குன்னே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, இந்த சரௌண்டிங்ஸ் விட்டு மத்த சரௌண்டிங்ஸ்ல இருந்து வரவங்க தான் நிறைய பேர் அதிகம்.
ம். எப்படி இருக்கு மேம் கொலு?
நீங்களே பார்க்குறீங்களே, தெரியுமே உங்களுக்கே எப்படி இருக்குன்ட்டு. மேல நம்ம முருகர் இருக்காரு ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே. ஸோ பார்க்கும் போதே அந்த சைடு அறுபடை வீடு இருக்கு. ஸோ என்டையரா பார்க்கும் போதே இருக்க மொத்த கோயிலுக்கு போன ஒரு ஹாப்பினஸ் இங்க பார்த்தாவே கிடைச்சிரும் நம்மளுக்கு.
எப்பவுமே வந்து ஸ்தல வரலாறு இந்த பக்கம்லாம் போடுவாங்க, இப்போ அந்த பக்கம் போட்டிருக்கிறாங்க. அம்பாள்து நிறைய வச்சிருக்கிறாங்க. நிறைய வேண்டுதல் பண்ணுறாங்க. கல்யாணம் வேண்டி இருக்கவங்க, அதுவே நிறைய கல்யாண செட்டு இருக்குது. அதே குழந்தை வேண்டிக்க கண்ணெல்லாம் வாங்கி வைக்கிறாங்க. நிறைய பேருக்கு நடக்கிறது. அதே மாதிரி பசங்க கூட கிரிக்கெட் இதெல்லாம் கூட வேண்டிட்டு வைக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்குது. எல்லாமே நல்லா நடக்குது. அதனால தான் வராங்க ஜனங்க. நிறைய வாங்கி கொடுக்குறாங்க பொம்மைங்க. நிறைய பேர் விரும்பி வந்து குழந்தைங்களை கூட்டு வந்து பார்க்குறாங்க. நல்லா பண்ணுறாங்கம்மா.
மேம், உங்களுக்கு வந்து நவராத்திரியோட வரலாறு தெரியுமா?
மகிஷன் அம்பாள் வந்து வதம் பண்ணதுனால, மகிஷாசுர மர்த்தினி இதனால நம்ம இந்தியா ஃபுல்லாமே ஒரு ஒரு வித்தியாசமாக கொண்டாடுறாங்க. கல்கத்தாவில் துர்கையை பண்ணுறாங்க, மைசூரில் சாமுண்டேஸ்வரி இதை பண்ணுறாங்க, முத்தாரம்மனுக்கு அங்கே விசேஷமாக இருக்குது நம்ம தமிழ்நாட்டில். அது மாதிரி எல்லா அம்பாள் இருக்கிற இடத்துலையுமே அம்பாளுடைய சக்தியோட இது தெரியப்படுத்தணும். அதுதான் நல்லா இருக்கு.
எதுக்காக மேம் நவராத்திரி கொண்டாடுறாங்க?
ஒன்பது நாள் நவராத்திரி அம்மனோட இது தானுங்களே. சிவனுக்கு ஒரு ராத்திரினா அம்பாளுக்கு என்ன ஒன்பது ராத்திரின்றதுனால அம்பாளுடைய சக்தி பவர்ஃபுல்லுன்றதுனால அப்படி இருக்குதுமா.
பெண்களை போற்றுற ஒரு வி- விழாவா கூட நவராத்திரி வச்சு.
ஆமா, அதேதான், அதுதான் சக்திக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதுதான் நிறைய.
இப்போ இந்த கொலுல இருந்து ஒரு உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பார்ட் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ரொம்ப ஒரு பிடிச்ச பார்ட்னா இங்கே பண்ணியிருக்க அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான். அந்த சைடு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். ஸோ கீழே இந்த லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கல்யாண செட்ஸ் இருக்கும். அதெல்லாம் ரொம்ப அழகாக குட்டி குட்டியாக நல்லா தத்ரூபமாக இருக்கும். வர குழந்தைங்களுக்கு வந்து ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி எல்லாமே வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது. ஸோ இதை பார்க்கும்போது அவங்க கொஷின் பண்ணும்போது நம்ம ஆன்சர் பண்ணுவோம். இதெல்லாம் நம்ம பின்பற்றி வரது தான் இப்போ நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது எல்லாமே ஒரு குழந்தைங்களுக்கு ரொம்ப அட்ராக்ஷன் ஆனது.
அம்மன் வந்து எத்தனை ஊர்ல இருந்தாலும் என்னென்ன பேர்ல இருந்தாலும் சக்தி ஒண்ணுதான். ஆயிரம் நாமம் வச்சிருக்கிறாங்க அது, ஆனா சக்தி ஒண்ணுதான்.
அது அதான்.
பெண்களுக்கு அது மாதிரிதான் சொல்லி சொல்லி வளர்க்குறாங்க. நல்லா தைரியமா இருக்கணும், நல்லா நேர்மையா இருக்கணும், அந்த மாதிரி நல்லா எல்லாத்துலயும் முன்னேறணும் அப்படின்ற மாதிரி இப்ப இருக்கிறது மாதிரி சொல்றாங்க. அவ்வளவு
நீங்க கொலு வச்சிருக்கீங்களா வீட்ல?
இல்லம்மா, எங்களுக்கு அந்த பழக்கம் இல்லை. அதனாலதான் இங்க வந்து சர்வீஸ் பண்ணோம்.
சூப்பர் மேம்.
எங்க இதுல
வியூவர்ஸ்க்கு வந்து நவராத்திரி வாழ்த்துக்கள் உங்க சார்பா.
நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். விஜயதசமி வருது. அந்த அந்த விஜயதசமியில குழந்தைங்களுக்கு வந்து எல்லாமே ஆரம்பிக்கிறாங்க. படிப்பு முதல் கொண்டு கல்வி, விளையாட்டு, எது எதுல அவங்களுக்கு விருப்பப்படுறாங்களோ அதுல நல்ல முதல் நாள் ஆரம்பிக்கிறாங்க. அதுதான்மா முக்கியமா இருக்காங்க.
மேம், அது மட்டும் இல்லாம கோயில்ல வந்து மரக்கன்றுகள்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமா, குழந்தைங்களுக்கு போட்டி வைக்கிறாங்க. குழந்தைங்களுக்கு நல்லா வந்து ஜென்ரல் நாலேஜ் ஊக்குவிக்கிறாங்க. எந்த சாமிக்கு எந்த மயில் எதுக்கு புஷ்பம் முதல் கொண்டு என்ன வாகனம் என்ன இதை எல்லாமே தெரியப்படுத்தி ஒரு வச்சு எல்லாம் கிஃப்ட் கொடுக்குறாங்க இங்க. அது ரொம்ப விசேஷமாவும் இருக்குது இங்க நவராத்திரிக்கு.
மேம், இது ரொம்ப வித்தியாசமாவும் இருக்குல்ல.
குழ அதுதான் குழந்தைங்களுக்கு வந்து அது முக்கியமா அது பண்றாங்க இங்க. எந்த இடத்துல எப்படி பண்றாங்க தெரியாது, ஆனா இங்க வடபழனி கோவில் அது நல்லா பண்றாங்க. கிஃப்ட் கொடுக்குறாங்க, செடி வளர்க்கறத பத்தி சொல்லி கொடுக்குறாங்க, செடி கிஃப்ட் கொடுக்குறாங்க. அது மாதிரி எல்லாம் சுமங்கலிங்களுக்கெல்லாம் இது பண்ணி கொடுக்குறாங்க. சாமி படம்லாம் போட்டு மாங்கல்ய சரடு எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. எல்லாம் நல்லா பண்றாங்கம்மா.
மேம், இந்த நவராத்திரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டு, இந்த கொலுவுல இந்த நவராத்திரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டுனா எது சொல்லுவீங்க?
இந்த அம்மன் தான் டெய்லி ஒரு ஒரு அலங்காரம் இருக்கும். ஆக்சுவலி இன்னைக்கு பாத்தீங்கன்னா அபிராமி அம்மன், மீனாட்சி அம்மன் இருந்தாங்க. ஸோ டெய்லி ஒரு ஒரு அலங்காரம் இருக்கும். அதை பாக்குறதுக்கே நிறைய பேர் வருவாங்க. என்ன அலங்காரம் பண்ணியிருக்காங்க, அம்மனுக்கு எப்படி புடவை சாத்தி இருக்காங்கன்றதை பாக்குறதுக்கே நிறைய பேர் வருவாங்க. அதுவே ரொம்ப ஸ்பெஷல் இங்க. இன்னொன்னு கொலுன்னு சொல்ல போனா சுண்டல்.
அது ரொம்ப ஃபேமஸ். குழந்தைங்க அதுக்காகவே ஆசைப்பட்டு வருவாங்க. கொலு வந்து மெயினா குழந்தைங்களுக்காக செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ ஒரு ஒரு குழந்தைய கூப்பிடும் போது அவங்களுக்கு பிடிச்சதை நம்ம கொடுக்கறது, அவங்களுக்கு பிடிச்ச கிஃப்ட்ஸ் ரிட்டர்ன் கிஃப்ட்ஸாக கொடுக்குறது, அதெல்லாம் ஒரு அட்ராக்ஷன் தானே. அமேசிங் தமிழ் வியூவர்ஸ் அனைவருக்கும் இனிய நவராத்திரி வாழ்த்துக்கள். Thank you so much.
கொலுல என்னது ரொம்ப பிடிச்சிருக்கு?
ஊஞ்சல். ஊஞ்சலா? ஆ, பால் பொம்மையா?
கீழே பொம்மை.
பொம்மை பிடிச்சிருக்கா உங்களுக்கு? சூப்பர்.
நவராத்திரி.
நவராத்திரி.
சொல்லுங்க, நவராத்திரி சொல்லுங்க.
ஏ, thank you.
Thank you சொல்லுங்க.
Bye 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 bye.
Bye.